வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை 2025 பிப்ரவரி 8 சனிக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வானிலை அமைப்பு: உயரழுத்தம் ஒடிசா ஆந்திர பிரதேச கரையை ஒட்டி நீடிக்கிறது. உயரழுத்த குளிர்காற்று தமிழ்நாட்டில் இறங்குகிறது. நள்ளிரவுக்கு பின் அதிகாலை நேரங்களில் பனிப்பொழிவு தொடங்கும். பனிப்பொழிவு மாலையே தொடங்கணும். மூடு பனிப்பொழிவு அதிகாலையில் தொடங்கும். சில நாட்கள் பொழுது விடிந்த இடத்துல பொழுது விடியும் பொழுது கூட தொடங்கும். சில இடங்களில் இன்றைக்கு காலை பார்த்தீங்கன்னா 7:30 8 மணிக்கு 9 மணிக்கு கூட இன்றைக்கு சில இடங்களில் பனிப்பொழிவு தொடங்கியது. பனிப்பொழிவை பொறுத்த வரைக்கும் எப்படி மேக உற்பத்திக்கு சாதகமான காற்று இரு காற்று இணைவு இருக்கோ அதே போல தான் பனிப்பொழிவு இருக்கும். மேகம் உருவாக சாதகம் இல்லாமல் பனியாக பொழிகிறது, அவ்வளவுதான். ரேஷியோ சரியா இல்லாமல். அதனால தான் காலையில் பனிப்பொழிவு. பொழுது விடுப்பு அதிகாலை 5 மணிக்கு கிளியராக இருந்தது. பிறகு 6 மணிக்கு சில நாள் பனிப்பொழிவு, 8 மணிக்கு பனிப்பொழிவு சில நாள். இன்றைக்கு 8:45க்கு பனிப்பொழிவு புதிதாக இறங்கியது. இப்படி பனிப்பொழிவுகள் இருக்கும். வெயிலை பொறுத்த வரைக்கும் பகலில் அதிகமாகத்தான் இருக்கும். நம்ம 35 டிகிரி எதிர்பார்த்தது போலவே ஈரோடு மாவட்டம், ஈரோடு கரூர் மாவட்டம் கரூர் பரமத்தி 35 டிகிரி இன்றைக்கு அதிகபட்ச வெப்பநிலையாக பதிவாகி இருக்கு. குறைந்தபட்ச வெப்பநிலையாக பார்த்தீங்கன்னா கரூர் பரமத்திலேயே தான் 15 டிகிரி. நாம் சொன்ன போலவே இருக்கு. கரெக்டாக 15 டிகிரி கரூர் பரமத்தி பதிவாயிருக்கு. ஈரோடு மற்றும் கரூர் பரமத்தியில் 35 டிகிரி சரியா இவ்வளோ தான் இருக்குன்னு நம்ம அறிக்கையில் போட்டிருந்தோம். அதே போல் பதிவாகிருக்கு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இயல்பை விட மிக அதிகமான வெப்பநிலை பதிவாகி இருக்க நீலகிரி மாவட்டம் இன்றைக்கு. இயல்பை விட சற்று அதிகமான ஒரு வெப்பம் பதிவாக இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா கரூர், ராமநாதபுரம் மற்றும் வேலூர் மாவட்டங்கள். திருப்பத்தூர் மாவட்டத்திலையும் கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்குது. இயல்பை ஒட்டி இருக்குது. பிற மாவட்டங்களில் இயல்போட அளவில் இருக்குது, அதாவது சராசரி அளவில் இருக்குது. குறைந்தபட்ச வெப்பநிலை 15 ஆகவும் அதிகபட்ச வெப்பநிலை 35 ஆகவும் 20 டிகிரி வேறுபாடு அதிகபட்சத்துக்கும் குறைந்தபட்சத்துக்கும். அதுவும் ஒரே ஊரில் கரூர் பரமத்தில் 20 டிகிரி வேறுபாடு நேரத்தை அறிவிச்சிருந்தோம். அதே போல தான் இதே நிலை தாங்க தொடரும்.
குளிர் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். வரக்கூடிய 12, 13, 14 நாம் எதிர்பார்த்த அந்த மழை வந்து இலங்கையில் தூறலாகவும் தமிழ்நாட்டில் மிரட்டல் மாநிலமும் வானிலையும் தெரியும். மிரட்டல் வானிலைன்னா மேகமூட்ட வானிலை இருக்கும். 12, 13, 14. நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே 2 புயல் தான் இது எல்லா வேலையும் பண்ணுது. குளிர்காற்றை கொண்டு வருகிறது, மேக உற்பத்திக்கு தடையாக இருக்கிறது, அதாவது உயரழுத்தத்தை ஏற்படுத்தி நகர்த்தி கொண்டு வந்திருக்கிறது. காற்று சுழற்சியை நெருங்க விடாமல் நிலநடுக்கோட்டிலேயே சுமத்திரத்தை வருகை வைத்திருக்கிறது. இவையெல்லாம் சில நாட்கள் தான், கொஞ்ச நாள் தான். ஆனால் 22ஆம் தேதி அடுத்த நிகழ்வு கண்டிப்பாக நெருங்கி வந்துவிடும். 22ஆம் தேதி மழை வாய்ப்பு இருக்குது. 21ஆம் தேதி இலங்கைக்கும், 22, 23, 24 தமிழ்நாட்டிற்கும், தமிழ்நாட்டிலையும் தென் மாவட்டங்களுக்கு உறுதியாக இருக்குது. நனைக்கு மழை லேசான மழை தான், மழை தான், மழை அவ்வளோதான். கனமழைன்னு சொல்லலை, மழை, சற்று கனமழையோ மிதமான மழைன்னு சொல்லலை, மழை, லேசான மழை, நனைக்கும் மழை, தூறல் மழை, இதெல்லாம் தெரியுது. இலங்கைக்கு சற்று கனமழை தெரிகிறது, மிதமான மழையாவது தெரியும் இலங்கைக்கு. இலங்கையில் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு நனைக்கும் மழையும், தமிழ்நாட்டில் லேசான நனைக்கும் மழையும் தூறல் மழைப்பொழிவும் இருக்கும். இப்பொழுது வரைக்கும் மழை வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு தான் இருக்கிறோம். அது இப்பொழுதைக்கு கொஞ்சம் ஏறி வந்தால் இன்னும் கொஞ்சம் கூடுதல் மழைப்பொழிவு கொடுக்கும். அல்லது இலங்கைக்கு தெற்கேயே கடந்த முறை சென்றது போல சென்றால் தூறல் நனைக்கும் மழைப்பொழிவை விட குறைவாக இருக்கும். ஆனால் தென் மாவட்டங்களுக்கும் இலங்கைக்கும் தூறல் நனைக்கும் மழை இருக்கும். அறுவடைக்கே பாதிக்காது, அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும், மிரட்டும், இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். 22, 23, 24ஆம் தேதி. சரி, அடுத்தது மார்ச் 2, 3, 4 அது உறுதி. அந்த நிகழ்வும் அதற்கு பிறகு வரக்கூடிய நிகழ்வு எல்லாமே சாதகமாகிடும். ஏன்னா நிலநடுக்கோட்டை ஒட்டி சூரியன் குத்துக்கதிர் வந்துடும். நிலநடுக்கோட்டில் மார்ச் 21ஆம் தேதி சூரியன் குத்துக்கதிர் விழும். மார்ச் 21க்கு அப்புறம் நிலநடுக்கோட்டை தாண்டி வட அரைக்கோளத்தை நோக்கி பயணிக்கும். மகர ரேகையிலிருந்து கடக ரேகையை நோக்கி சூரியன் வந்து கொண்டிருக்கிறது. ஜூன் 21ஆம் தேதி கடக ரேகை அடையும் வழித்தடத்தில் மார்ச் 21ஆம் தேதி நிலநடுக்கோட்டை அடையும். பிறகு நிலநடுக்கோட்டுக்கு வடக்கே மார்ச் 21க்கு பிறகு வர தொடங்கிடும். ஏப்ரல் மே தமிழ்நாடு ஊடாக பயணிக்கும் சூரியன் குத்துக்கதிர். இதனால் கண்டிப்பாக வெயில், வெயிலுக்கிடையே மழை, தாழ்வு நிலைகள், தாழ்வு பகுதிகள் எல்லாமே இருக்கும். மார்ச் இந்த 22ஆம் தேதி நமக்கு மழை தெரியுது. அது வந்துருச்சுன்னா அவ்வளோதான். அப்புறம் மார்ச் முதல் வாரம், ரெண்டாவது வாரம் எல்லாமே மழைக்கு சாதகமான அமைப்பு தான். 22ஆம் தேதி நம்மளுக்கு தெரிஞ்சிடும். 22ஆம் தேதியே ஒருவேளை மிரட்டி விட்டு போயிட்டா கூட மார்ச் 2 மழை இருக்குது. 12, அடுத்தது மார்ச் 22, அடுத்தது மாத இறுதி நாட்கள் ஏப்ரல். ஏப்ரல் வந்து விட்டால் மழை உண்டு. ஏப்ரல் கண்டிப்பாக நம்ம எல்லா அறிக்கையிலையும் சொல்லிக்கொண்டே இருக்கிறது தான். ஏப்ரல் ஒரு நிகழ்வு, மேயில் ஒரு நிகழ்வு, வலுவான நிகழ்வு. பிற நாட்கள் வெயில் இருக்கும்.
அந்த நிகழ்வு நாளில் 3 நாள் மழை இருக்கும், 4 நாள் இருக்கலாம், 2 நாள் குறைந்தபட்சம் இருக்கும். ஏற்கனவே சொன்னது தான். ஆக கண்டிப்பாக கோடை மழை இருக்குது. இப்போ அறுவடை செய்கிற விவசாயிகளுக்கு எந்தவித இடையூறும் இருக்காது. 22, 23, 24 இடையூறு கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதில் உங்களுக்கு முதிரவில்லை, அறுவடை செய்ய முடியலன்னா கவலைப்பட வேண்டாம். 25க்கு மேலே ஃப்ரீ. அடுத்தது பிப்ரவரி மார்ச் 2, அதாவது பிப்ரவரி 22, 23, 24க்கு அப்புறம் மார்ச் 2, 3, 4. ஆகவே இதுதான். ஆக அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழை நாள் 22, 23, 24, மார்ச் 2, 3, 4. பிற நாள்லாம் தெளிவான வானம், இடையில மிரட்டு மேகங்கள் வந்தாலும் மழை இருக்குல்ல. இரவு நேரத்தில் பனிப்பொழிவும், அதிகாலை நேரத்தில் மூடு பனியும், காலை நேரத்தில் கூட மூடு பனியும், பகல் நேரத்தில் அதிகபட்ச வெப்பநிலை 35, வரக்கூடிய ஓரிரு நாள் 36 கூட போகலாம். 35.2, 35.3, அதாவது செல்சியஸில் இப்படியே போகும். 36 போனால் 96.8, 36 என்பது 96.8 ஃபாரன்ஹீட். 38 தான் 100 டிகிரி. ஆகவே 100 டிகிரி இப்போ வாய்ப்பில்லை. ஆனால் நம்ம உடல் வெப்ப நிலைக்கு ஏற்ற வெப்பம், நம்ம உடல் சராசரி வெப்பம், அந்த வெப்பத்துக்கு ஏற்ற வெப்பம் வளிமண்டல வெப்பம் 96.8, அதாவது 36 டிகிரி செல்சியஸ் ஒரு நாள் தொடும். 14, 15, 16 தேதிகளில் அது தொடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது ஓரிரு இடம் தான், எல்லா இடத்தும் கிடையாது. கடலோரெல்லாம் கம்மியாக தான் இருக்கும். இன்றைக்கே கரூர் பரமத்தி 35னா பிற இடங்கள்லாம் கம்மியாக தான் இருக்குது. 30எல்லாம் பதிவான இடம் உண்டு சமவெளியில். ஆகவே இப்படித்தான் இருக்கும். இரவு நேரத்தில் அப்படியே 20 டிகிரி குறைஞ்சிரும். அப்படியே 20 டிகிரி, 15 டிகிரியாக பதிவாயிடுச்சு கரூர் பரமத்தி. ஆகவே இப்படித்தான் வானிலை. மழை வாய்ப்பு 22, 23 நினைவில் கொண்டு வானிலை ஆய்வர்களுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திருங்கள். அப்டேட்ஸுடன் இணைந்தே இருங்கள். நன்றி.